Hello friends, welcome to spicy masala taste. இன்றைக்கி என்ன வீடியோன்னு பார்த்தீங்கன்னா, மல்லி குழம்பு தூள் வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. அதுவும் என்னோடய பாட்டி வந்து சொல்லி கொடுத்த மெத்தடில் வந்து இன்றைக்கி சொல்லி கொடுத்துருக்கேங்க. இது வந்து பார்த்திங்கன்னா 30-40 வருஷமாக இந்த மாதிரி தாங்க நாங்கள் வந்து செஞ்சு குழம்பெல்லாம் வச்சிட்ருக்கோம். இதுக்கு வந்து என்ன தேவையான பொருள்லாம் பார்க்கலாங்க. 1 கிலோ அளவுக்கு வந்து மல்லி எடுத்துருக்கேங்க. அதுக்கு ஒரு பேன் வச்சுட்டு அதில் கொஞ்சமாக வந்து ஆயில் சேர்த்துக்கலாங்க. ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துனா போதும். ஒரு சிலர் வந்து எண்ணெய் வந்து சேர்த்தாமலே வறுத்தெடுப்பாங்க. எங்களுக்கு வந்து பாட்டி சொல்லி கொடுத்தது வந்து ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு நம்ம வறுத்தெடுக்கும் போது சூப்பராக வந்து மணமாக இருக்கும்னு சொல்லுவாங்க. அதனால் நாங்கள் இந்த மாதிரி தாங்க செய்வோம். இதே மாதிரியே 1 கிலோ அளவுக்கு கொத்தமல்லியும் கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு வறுத்து எடுத்துக்கணுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு 100 கிராம் அளவுக்கு வந்து சீரகம் வந்து சேர்த்துக்கணுங்க. அதுவும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். கரிஞ்சி போகாமல் பார்த்துக்கோங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுட்டு வறுத்து எடுத்துக்கணுங்க. இது எப்படி வறுத்துறது கண்டுபிடிக்க தெரியலன்னு பார்த்தீங்கன்னா, வறுத்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்ல ஒரு ஸ்மெல் வரும். அதுக்கப்புறம் எடுத்துடலாம். அதே பேனில் இன்னும் கொஞ்சம் எண்ணெய் விட்டுட்டு ஒரு 100 கிராம் அளவுக்கு வந்து சோம்பு எடுத்துக்கணுங்க. அதையும் சூப்பராக வறுத்து எடுத்துக்கணுங்க. அதையும் ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாம். அதுக்கப்புறம் அதே பேனில் கொஞ்சமாக வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. 120 கிராம் அளவுக்கு நம்ம அரிசி எடுத்துக்கணுங்க. அதையும் அதில் சேர்த்துக்கலாம். நான் வந்து சாப்பாட்டுக்கு யூஸ் பண்ணுற அரிசி தாங்க யூஸ் பண்ணியிருக்கேன். பச்சை அரிசியும் யூஸ் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துகிட்டு அதையும் அதே பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே பேனில் கொஞ்சமாக ஆயில் விட்டுட்டு 120 கிராம் அளவுக்கு உளுந்தம்பருப்பு எடுத்துருக்கேங்க. அதையும் நல்லா வறுத்து எடுத்துக்கணும். அதுவும் பொன்னிறமாக வர வரைக்கும் நல்லா வறுத்து எடுத்துக்கணுங்க. அடுப்பு வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அதையும் ஒரு பிளேட்டுக்கு வந்து மாற்றிக்கலாம். அதே பேனில் மிளகு வந்து ஒரு 50 கிராம் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. இதுக்கு வந்து எண்ணெய் சேர்த்த தேவையில்லை, அப்படியே வறுத்து எடுத்துக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே பேனில் வந்து 50 கிராம் அளவுக்கு கிராம்பு எடுத்துருக்கேங்க. அதையும் வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதே பேனில் நம்ம வந்து பட்டை வந்து ஒரு 20 கிராம் அளவுக்கு எடுத்துருக்கேங்க. அதையும் நல்லா வறுத்து எடுத்ததுக்கப்புறம் அதையும் ஒரு பிளேட்டில் வந்து மாற்றிக்கலாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 கைப்பிடி அளவுக்கு நான் பச்சை கருவேப்பிலை எடுத்திருக்கேங்க. உங்கள்கிட்ட வர கருவேப்பிலை இருந்துச்சுனாலும் எடுத்துக்கலாம். அதுலேயும் கொஞ்சம் ஆயில் சேர்த்துட்டு நல்லா மொறுமொறுப்பாக வர வரைக்கும் வறுத்து எடுத்துக்கணுங்க. அதையும் ஒரு பிளேட்டில் மாற்றிட்டு எல்லாமே நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் கொடுத்து அரைக்கணுங்க. அதுக்கு முன்னாடி வந்து நம்ம கொஞ்சமாக வரலை மஞ்சள் வந்து சேர்த்துருக்கேங்க. அதையும் சேர்த்துட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கலாங்க. இங்கே பாருங்கள், நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சுங்க. பொடி ரொம்ப சூப்பராக இருக்குது. இந்த பொடி எது எதுக்கெலாம் யூஸ் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா சிக்கன், மட்டன், வத்த குழம்பு, வெண்டங்காய் புளிக்குழம்பு, இந்த மாதிரி குழம்பு வகைக்கு நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு வருஷம் ஆனாலும் கெட்டு போகாதுங்க. இந்த மாதிரி தான் என்னோடய பாட்டி வந்து சொல்லி கொடுத்த மாதிரி தாங்க நாங்கள் செஞ்சு யூஸ் பண்ணிகிட்ருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.